வலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா இறால் தொக்கு தான் பார்க்க போகிறோம். இந்த இறால் தொக்கு வந்து எப்படி செய்யலான்னு பார்த்தலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி தேவையான பொருள்களை இன்றைக்கி ஆஃப் கேஜ் இறாலை எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நான் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கொத்து மல்லி இலை, ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை ஒரு கொத்து, தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி மூணு பழுத்த பழுத்த வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அடுத்து வந்து மசாலா பார்த்தலாம். மசாலா வந்து மூணு ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் உப்பு. ஓகே, பார்த்தாச்சு இல்லையா? வாங்க வீடியோக்குள்ளார போயிடலாம்.
இங்கே பாருங்கள், நான் ஸ்டவ் ஆன் பண்ணி இறாலுக்கு எப்போவுமே நம்ம ஒரு கரண்டி எக்ஸ்ட்ரா ஊற்றினா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த கரண்டிக்கு நாலு கரண்டி ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் வந்து லைட் ஹீட் ஆனதும் கடுகு சோம்பு வந்து சேர்த்துடலாம். ரெண்டும் பொரியட்டும். சோம்பு வந்து கருகிடக்கூடாது. இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததும் இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துடலாம். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இப்போ ரெண்டையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா அந்த வெங்காயம் கண்ணாடி பதத்தில் வந்ததும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இந்த அளவில் வதங்கினாலே போதும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துடலாம். இப்போ இதோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சு. நெக்ஸ்ட் வந்து சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துடலாம். இப்போ வந்துட்டு தக்காளியை நல்லா தோல் பிரிஞ்சு பிசு பிசுன்னு ஆகுற வரைக்கும் வதக்கிக்கலாம். இங்கே பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, தக்காளியும் வெந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சிருந்த மசாலா வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோடைய பச்சை வாசனையெல்லாம் போகணும். ஒரு நிமிஷம் மட்டும் கலந்து விட்டால் போதும். இங்கே பாருங்க, எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. ஒரு நிமிஷம் மட்டும் கலந்து விட்டால் போதும். இப்போ வந்துட்டு இறாலை வந்து சேர்த்துடலாம். இப்போ இறாலை வந்து சேர்த்துட்டேன். இங்கே பாருங்க, இறாலை வந்து சேர்த்துட்டு நல்லா இதில் கலந்து விட்டாச்சு. இறால் வந்து அஞ்சு ஆறு நிமிஷத்துலேயே வெந்துடும். இப்போ இந்த இறால்லாம் மூழ்கிற அளவில் தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதை மூடி போட்டு வேக வச்சுக்கணும். இப்போ வந்து மூடி போட்டாச்சு. கரெக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
இப்போ வந்து இடையில வந்து ஒரு தடவை ஓப்பன் பண்ணிட்டு கிளறி விட்டுக்கோங்க. இன்னும் லைட்டாக வந்து பற்றி வரணும். உப்பு காரம்லாம் உங்களுக்கு பத்தாமல் இருந்துச்சு அப்படின்னா உப்பு காரம்லாம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம்.
இங்கே பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி டயத்தில் வந்து மல்லி இலையை தூவி விட்டு நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி தூவி விட்டுட்டு ஒரு முறை நல்லா ஒரு நிமிஷம் அப்படியே கிளறி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டு காட்டுறோம் பாருங்கள்.
இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? தொக்கு வந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.